ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Jancy Samayal. இன்றைக்கி வந்து நம்ம எறா வாங்கியிருக்கோம், ஒரு கிலோ எறா பாருங்கள். இதை வச்சு கிரேவி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறேன். நான் இதை வந்து இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு வந்துடுறேன். க்ளீன் பண்ணி எடுத்து வந்துச்சு. இப்போ வந்து நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. நல்லா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா இது கலந்து விட்டுக்கலாம். நல்லா இது நல்லா மே மேட்ச் ஆகி நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கி வந்தாச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. வீட்டு மிளகாத்தூள் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக ஒரு ட்ராப் வந்து தண்ணி விட்டுக்குங்க. அப்போ வந்து நல்லா வந்து வெந்து எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரும். நல்லா அப்படி அழுத்தி விட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் வந்து நல்லா மேலே பாருங்கள் பிரிஞ்சு வருது பாருங்கள். நம்ம அப்படியே விட்டோம்னா அடி பிடிக்கும். அதனால தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தேன். என் இறால வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நான் கொஞ்சம் பிசைஞ்சு வச்சேங்க, அது சேர்த்துக்கலாம். இப்போ இறா சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா இறாலே கொஞ்சம் தண்ணி விடும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மசாலையே நல்லா வந்து வெந்து வரட்டும். பாருங்கள், இதிலே வந்து தண்ணி விடுது பாருங்கள், தண்ணி விடுது. அதனால தான் நம்ம அது இறா போட்டோடனே தண்ணி ஊற்றிடாதீங்க. கொஞ்ச நேரம் வதங்க விட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றலாம். இந்த கூடயே வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இதில் தண்ணி நல்லா விடுது. நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்ல. அப்படி வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், தண்ணி ஊற்ற தேவையில்ல, இதுலேயே நல்லா தண்ணி வந்து விடு விடுது பாருங்கள். எறா சுருங்கியாச்சு, அதனால் தண்ணி ஊற்ற தேவையில்ல. இதை கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் வந்து ஹையிலே வச்சுருந்து ஆஃப் பண்ணிடலாம். நான் உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. நம்ம தண்ணியே ஊற்றலை, அதுவே தண்ணி ஓடுது பாருங்கள். எறாவும் நல்லா வெந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க, எறா கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வாங்க சாப்பிடலாம். சுவையான எறா கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்களா இருந்தாங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.